Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலை நம்ம ஒரு சூப்பரான புட்டிங் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Strawberry pudding ரெசிபிங்க. வெயில் காலத்துக்கு ரொம்ப குளு குளுன்னு இதமாக இருக்குங்க. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியண்ட்டை வச்சு ரொம்ப ஈஸியாக எம்மியாக டேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. வாங்க, இப்போ நான் அதுக்கு முந்நூற்றம்பது கிராம்லேருந்து நானூறு கிராம் ஸ்ட்ராபெரி பழம் எடுத்திருக்கேங்க. ஒரு இருபது டு இருபத்தஞ்சி பழம் இருக்குது. இந்த பழத்தை நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கிங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு நம்ம முதல்ல பழத்தை வந்து கட் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த இலைப்பகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை இந்த மாதிரி நைஃப் வச்சு ஒன் பை ஒன்னாக கட் பண்ணிவிடுங்க. இலைப்பகுதிகள்லேயே அடிப்பகுதியை கட் பண்ணிடணும். ஏன்னா நம்ம இதை அரைச்சி யூஸ் பண்ண போகிறோம் ஜூஸ் எடுத்து. அதனால் இந்த இலைப்பகுதிகள் வந்து நமக்கு தேவையில்லாத பகுதிகள். இதில் வந்து சின்ன சின்னதாக சீட்ஸ் இருக்கும். அதனால் நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா சீக்கிரம் அரைப்படாது. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க, நைஸாக கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ண பிறகு நீங்கள் மிக்சியில் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான இதை வந்து நம்ம மிக்சியில் வந்து கட் பண்ண பிறகு அரைச்சி எடுக்கணுங்க. இப்போ வாங்க, Strawberry Pudding செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி நானூறு எம்எல் தேங்காய் பால் எடுத்திருக்கேங்க. நீங்கள் பசும்பால்லையும் செய்யலாம். ஸ்ட்ராபெரி வந்து முந்நூற்றம்பது கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கால் கப் சர்க்கரை, நாலு ஸ்பூன் சோள மாவு. இப்போ நம்ம முதல்ல ஸ்ட்ராபெரியை வந்து மிக்சியில் அரைச்சி ஜூஸாக எடுத்துக்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அந்த மிக்சி ஜாரை நான் கட் பண்ணி வச்சுருக்க ஸ்ட்ராபெரி ஆட் பண்ணி மூடி போட்டு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் நல்லா நல்லா மிக்சியில் வந்து இந்த ஸ்ட்ராபெரி ஜூஸை அரைச்சி எடுத்து ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கிறேன். கடாயில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் தாங்க. நான் இன்றைக்கி கெட்டியான தேங்காய் பால் யூஸ் பண்ணுறேங்க, நானூறு எம்எல். நீங்கள் பசும்பால் வேணாலும் நானூறு எம்எல் யூஸ் பண்ணிக்கலாம். இது லைட்டாக சூடேறினா போதும். சூடேறின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கால் கப் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையை ஆட் பண்ணிவிட்டு சர்க்கரை கரையிற வரையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஸ்ட்ராபெரி ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரா ஸ்ட்ராபெரி ஜூஸை ஆட் பண்ண வரையும் அதோடய கலர் வந்து பாலில் சேரவும் கொஞ்சம் லைட் கலராக கிடைக்குங்க, லைட் பிங்க் கலராக. இந்த ஸ்டேஜில் நம்ம நாலு ஸ்பூன் தேங்காய் பாலில் நாலு ஸ்பூன் சோள மாவை கரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கிங்க. நான் ஆட் பண்ணுறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி திக்னஸ் கிடைக்குங்க. உங்களுக்கு தெரியும் சோள மாவு நல்லா வெந்து வரும். ஸ்ட்ராபெரி ஜூஸு பால் கூட சேர்ந்து ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் கலரிங்கன்னா இந்த மாதிரி திக்கான பதத்துக்கு வந்துருங்க. இப்போ நல்லா நமக்கு தேவையான Strawberry Pudding தேவையான அளவு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றிடலாம். நீங்கள் நெய் ஆயில் எதுவுமே தடவ வேண்டியதில்லை. எந்த பாத்திரத்தில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், கண்ணாடி பவுல் எதில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க, பிளாஸ்டிக்கை தவிர. இப்போ இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்க வைக்கணுங்க. ரெஸ்ட் எடுத்த பிறகு பார்த்தோன்னா நமக்கு சூப்பரான Strawberry Pudding வந்து தயாராகிடும். இப்போ நாலு மணி நேரம் ஆகிட்டு இப்போ பாருங்கள், அந்த ஓரங்கள்லாம் நல்லா கேப் விட்டு வந்திருக்கு. இந்த கேப்பில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் நைஃப்பை வச்சு சுற்றி எடுத்து விடுங்க.
பொறுமையாக எடுத்து விடுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு தட்டில் வச்சு இந்த மாதிரி கவுத்துக்கலாம். தட்டில் கவுத்திங்கன்னா நமக்கு அந்த பவுல் எடுத்துட்டோன்னா சூப்பரான ஸ்ட்ராபெரி புட்டிங் வந்து ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், கட் பண்ணுவோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கத்தி எவ்வளோ சாஃப்டாக உள்ள போகுது பார்த்தீங்களா? நமக்கு வந்து வெயில் காலத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தேங்காய் பாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் தேங்காய் பால் வச்சு மோஸ்ட்லி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக சாஃப்டான ஸ்ட்ராபெரி புட்டிங் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் எம்மியாகவும் தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது, எம்மியாக இருந்தது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.